الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الحمد لله، الحمد لله أستعينه وأستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبد الله ورسوله. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. قال رسول الله صلى الله عليه وسلم: كلكم راع وكل مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر وتمم لنا بالخير. புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகை சத்தியத்தின் பால் ஈர்த்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தாரின் மீதும், அவர்களை முற்றிலுமாக அடிபணிந்து நடந்த சத்திய தோழர்கள் சஹாபாக்களின் மீதும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும், குறிப்பாக என் சகோதரிகள் மீதும், நம் குடும்பத்தாரின் மீதும், உலகத்திலே வாழக்கூடிய அத்துணை மக்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, பெருநாள் என்பது எதற்காக கொண்டாடுகிறோம்? மற்ற ஏனைய விழாக்களை போன்று இதுவும் ஒரு விழாவா? இல்லை. இது எதற்காக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள்? பெருநாள் என்று நாம் என்ன செய்கிறோம்? வேட்டு அடிக்கிறோமா? அல்லது பாட்டு கச்சேரி நடத்துகிறோமா? அல்லது வேறு ஏதேனும் காரியங்களை செய்கிறோமா? இல்லை சில பேர் பள்ளிவாசலுக்கு தோரணங்கள் கட்டுகிறார்களே, அது போன்று கட்டுவது இஸ்லாம் காட்டிய வழிமுறையா? இல்லவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறை ஒன்றே ஒன்றுதான். 30 நாட்கள் நோன்பு நோற்றிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறுவதற்கான, இறைச்சம் பெறுவதற்கான சூழ்நிலைகளை அல்லாஹ் அமைத்து தந்தான். அல்லாஹ்வை புகழுகிறோம். ரெண்டு ரக்காத் தக்பீர் என்ன செய்கிறோம்? ரெண்டு ரக்காத் தொழுகையில அதிகப்படியான 6 தக்பீர்களோடு தொழுகிறோம். இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, பெருநாள் அன்று நாம் அல்லாஹ்வை புகழுகிறோம். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் கூறுகிறான், வலி துகப்பிருல்லாஹ், அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள், லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு. இத்துணை நாட்கள் 30 நாட்கள் பாவத்தை விட்டும் தவிர்த்திருந்தோம், நோன்பு நோற்றிருந்தோம், தராவீஹ் தொழுதோம், கியாமுல் லைல் தொழுதோம், தஹஜ்ஜத் தொழுதோம், குர்ஆன் ஓதினோம், நல்ல அமல்கள் எல்லாம் செய்வதற்கான சூழல்களை அமைத்து தந்தான் இல்லையா? அந்த ரப்பை நாம் 31வது நாள் புகழ்கிறோம். காரணம், அல்லாஹ் கூறியிருக்கிறான், வலி துகப்பிர் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள், அலா மா ஹதாக்கும், உங்களை நேர்மை வழியிலே படுத்தியதற்காக வேண்டி. அல்லாஹ்வை புகழுங்கள். எதற்கு சார்? எதற்கு? அல்லாஹ் குஃப்ரியத்திலிருந்து, ஷிர்கிலிருந்து, இணை வைத்திருந்த கலாச்சாரங்களிலிருந்து, பாவத்திலிருந்து நம்மை எல்லாம் தவிர்த்து இறைவனின் பக்கமாக நம்மை அல்லாஹ் தேர்வு செய்ததற்காக வேண்டி அல்லாஹ்வை நன்றி செலுத்தும் பொருட்டு அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறோம். அப்படி பெருமைப்படுத்தும் பொழுது லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹ்வை நன்றி செலுத்தியவர்களுடைய கூட்டத்தில் ஆவீர்கள் என்பதை அல்லாஹ் கூறுகிறார். பிரியமான சகோதரர்களே, அல்லாமா இக்பால் ஒரு கவிதை சொல்லுவார், ஹிலாலே ஈத் ஹமாரி ஹசி உடாத்தா ஹே. ஒரு நீண்ட நீண்ட கவிதையில பார்த்து தான் உங்களுக்கு சொல்றேன். ஹிலாலே ஈத் ஹமாரி ஹசி உடாத்தா ஹே அப்படின்னா, நோன்பு பிறை என்பது நம்மை பார்த்து சிரிக்கிறது என்று அர்த்தம். நம்மை பார்த்து, இன்ஷா அல்லாஹ் இங்க இருக்கக்கூடிய யாரையும் பார்த்து சிரிக்காது. காரணம், சிலர்களை பார்த்து சிரிக்கிறது. ரம்லானிலும் பாவம் செய்தார்கள், நோன்பிருந்தும் புறம் பேசினார்கள், நோன்பிருந்தும் பாவமான காரியத்தில் ஈடுபட்டார்கள். நோன்பு காலம் அல்லாத காலத்திலும் அதிமாரியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நபர்களை பார்த்து, நோன்பின் மூலமாக எந்த மாற்றம் அடையாதவர்களை பார்த்து நிலவு சிரிக்கிறது என்று ஒரு கவிதை வரும். அது மாதிரி இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நானும் இருக்க மாட்டோம் என்று நம்புகிறேன். சகோதரர்களே, அது மாதிரியான நோன்பு அல்ல இது. நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டது. உங்களுடையவும் என்னுடையவும் பசியை வைத்து அல்லாஹ்வுடைய கண்ணியம் ஏதாவது கூட போகிறதா? கூடுமா? அல்லது நீங்களும் நானும் உலகமே சேர்ந்து நோன்பை விட்டுவிட்டால் இறைவனாகி அல்லாஹ்வுடைய கண்ணியத்திலே குறை ஏற்படுமா? இல்லவே இல்லை. அல்லாஹ்வுடைய கண்ணியம் உங்களாலோ என்னாலோ உலகத்தாராலோ யாராலும் தேவையில்லை. அல்லாஹ் தனித்தவன், வஹ்தஹு லா ஷரீக லஹ், அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாரும் கிடையாது. அந்த ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக ஆக்கியதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தான் இரண்டு ரக்காத்தை தொழுதிருக்கிறோம். வேற எதுவுமே கிடையாது. பெருநாள் இன்னைக்கு வேற எந்த காரியமும் கிடையாது, எந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வை மாத்திரம் புகழவும். இந்த தருணத்திலே ஒரு சில விஷயங்களை சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று எண்ணுகிறேன். பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ் நம்ம மீது இறக்கப்பட்டிருக்கிறான். அல்லாஹ் நாடினால் ஒரே ஒரு பாவம் போதும் நம்மை அல்லாஹ் நரகத்திலே புக வைப்பதற்கு. அல்லாஹ் கூறுகிறான், பலா மன் கஸப சைஅத்தன் வஅஹாதத் பிஹி கதீஅத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதூன். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, பாவத்தை தவிர்த்த ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிங்கள். ஒரு பாவம் போதும். ஒரு மனிதன் நரகத்திற்கு செல்வதற்கு எத்தனை பாவம்? எத்தனை பாவம் சார்? ஒரே ஒரு பாவம் போதும் அல்லாஹ் கூறுகிறான். இன்னும் சில சமயங்களிலே சிலருடைய ஆக்டிவிட்டிஸ் அல்லது தன்மையில இருக்கிறது, அவர்கள் ரம்லானிலே பாவம் செய்யாதவர்களாக இருப்பார்கள். ரம்லான் கழிந்த இன்றைய பாவத்தில் இறங்கிவிடுவார்கள். இது அல்லாஹுக்கு பிடித்தமானதா? சத்தியமாக அல்லாஹுக்கு பிடிக்காதது. சகோதரர்களே, நாம் ரமலானில் எப்படி தன்னை பேணி பாதுகாத்திருந்தோமோ அது வாழ்க்கை மரணம் தருவையிலும் தன்னுடைய வாழ்க்கை பேணி பாதுகாப்பது ஒவ்வொரு மூமினுடைய கடமை. சிலர்கள் சில பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள், தவிர்ப்பதே கிடையாது, அல்லாஹ்வுடைய அச்சமே இல்லாமல் வாழ்கிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான், ஒரு பாவம் போதும் அவர் நரகம் செல்வதற்கு. அதே நேரம் அல்லாஹ் கூறுகிறான், ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதூன். அந்த நரகம் என்பது அவர்களை நிரந்தரமாக உள்ளடக்கிவிடும். வல்லதீன ஆமனு, ஆனால் யார் ஈமான் கொண்டு வஅமிலு ஸாலிஹாத், நற்கர்மங்களை செய்து கொண்டு இருப்பார்களோ, உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கவாசிகள், ஹும் ஃபீஹா காலிதூன், அவர்கள் அதிலே நிலைத்திருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வகித்து தந்த இந்த மார்க்கத்திலே நிலைத்திருக்கும்படியான காரியங்களிலே ஈடுபடுங்கள்.
அல்லாஹ் கூறுகிறான், மூமின்கள் யார் தெரியுமா? ஈமான் கொண்டவர்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? வேடதாரிகளாக இருக்கக்கூடாது, இங்கும் அங்குமாக இருக்கக்கூடாது, இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் இருக்கக்கூடாது. உண்மையான மூமினாக இருக்கணும். அல்லாஹ் கூறுகிறான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பில்லா. இப்போ உங்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கேட்கலாம், அல்லாஹ்வின் மீது பிரியம் வைத்திருக்கிறீர்களா இல்லையா? சொல்லுங்க சார், பிரியம் வச்சிருக்கீங்களா? வேடம் போடுறீங்களா? உண்மையான பிரியமா? ட்ரெஸ்ஸால், தொப்பியால், நடத்தையால் வேடம் போடுகிற கூட்டமா? இல்லை உண்மையாகவே அல்லாஹ்வை அஞ்சுகிறீர்களா? அல்லாஹ் கூறுகிறான், மூமின்கள் யார் தெரியுமா? அல்லாஹ்வை அஞ்சுவார்கள், முற்றிலுமாக அல்லாஹ்வை மட்டுமே பின்பற்றுவார்கள். முற்றிலுமாக அல்லாஹ்வை மட்டுமே பின்பற்றுவார்கள். எப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வை கூறுகிறான், வல்லதீன ஆமனு, எவர்கள் இறைவனை ஏற்றுக்கொள்வார்களோ, அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், அல்லாஹ்வை மிகவும் நேசிப்பார்கள். சும்மா நேசிக்கிறது இல்ல, அஷத்துன்னு சொன்னா கடுமையாக. சார், நேசம்ல நிறைய நேசம் இருக்கு. போற போக நேசிக்கிறது ஒண்ணு இருக்கு, உண்மையாக நேசிக்கிறது ஒண்ணு இருக்கு, செத்தாலும் நேசிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. செத்ததை காட்டிலும் அதிகமாக நேசிக்கக்கூடிய நேசியத்தை தான் மூமின் இருப்பாங்க. அல்லாஹ் சொல்றான், எப்படி நேசிக்கணும்? அல்லாஹ் தான் எனக்கு, அல்லாஹ் தான் எனக்கு. அப்படி அல்லாஹ்வை உண்மையாக நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், இல்லைங்க நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ்வை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதனுடைய ஃபார்முலா என்னங்கிறது அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஃபார்முலா என்ன தெரியுமா? அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பதாக இருந்தால், சார் அல்லாஹ்வை எல்லாம் நேசிக்கிறீங்களா இல்லையா? நேசிக்கிறீங்க. அல்லாஹ்வை நீங்கள் நேசிக்கிறீங்க ஒரு வார்த்தையில சொல்லிட்டீங்க. அப்படி நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த காரியம், அல்லாஹ்வை நேசிப்பதாக இருக்கக்கூடியதுடைய வெளிப்பாடு தான் இபாதத். அல்லாஹ்வை உங்க மனைவிட்ட போய் சொல்லுங்க, அன்பே, ஆறு உயிரே, காதலியே, என்னுடைய உசுரே, நான் உன்னை நேசிக்கிறேன் சொல்லிட்டு மதியானம் சாப்பாடு போடாம இருங்க, நீ எல்லாம் ஆம்பளையாடான்னு கேட்பான். உண்மையா இல்லையா சார்? நேசம் என்பது லைஃப்ல பிராக்டிகலா காட்டணும். உணவால், உடையால், இருப்பிடத்தால், உணவால், எல்லா விதமான அவருடைய உணர்வுகளை மதிப்பதால் தான் நேசம் வெளிப்படும். நாம் வேடதாரி, நம்மிலே பெரும்பாலானவர்கள் வேடதாரிகளாக இருக்கிறோம். அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று சொல்கிறோம். அல்லாஹ்வை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை கொச்சப்படுத்தி விட்டால் மைக்க போட்டு கத்துகிறோம். நேசிப்பதினுடைய வெளிப்பாடாக நம்ம இடத்துல என்ன இருக்கு? என்ன இடத்துல என்ன இருக்கு? உங்களிடத்துல என்ன இருக்கு? ஆனால் இஸ்லாம் ஒரு ஃபார்முலா கொடுத்திருக்கிறது. அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் அதை இபாதத் ரீதியாக காட்டுகிறது. காரணம், இந்த உலகத்திற்கு நாம் வந்ததற்கான அடிப்படை காரணமே சூரா ஜாரியாத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களை படைத்ததற்கான காரணம் அவனை வணங்குவதற்கு. தேவை ஒன்று இருக்கிறது, தேவை ஒன்று இருக்கிறது, லட்சியம் ஒன்று இருக்கிறது. தேவை என்பது மனைவி, மக்கள், வியாபாரம், வீடு, இவைகள்லாம் என்னது?
தேவைகள். லட்சியம் என்பது இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக இந்த உலகத்தில் வந்து, வேற எதுக்கு இல்ல சார். சார் இந்த உலகத்தில் வந்து எதுக்கு? நல்ல திண்டு போட்டு தூங்கிட்டு சம்பாரிச்சுட்டு இருக்கிறதுக்கு இல்ல. நம்முடைய வந்திருக்கக்கூடிய வரவு என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ் ஒரே வார்த்தையில சொல்கிறார், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். நான் படைச்ச நோக்கமே தேவை என்பது தேவைக்கான வாழ்க்கை வாழ்கிறோம், நோக்கத்தான வாழ்க்கை வாழல. உண்மைதானே? தேவை என்பது வியாபாரம் தேவை, மனைவி என்பது தேவை. நோக்கம் என்னது? நோக்கம் என்ன சார்? அல்லாஹ்வை வணங்குவதற்கு தான் படைச்சேன் அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் சாதி அலி ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய பார்சி கவிஞர், மிகப்பெரிய ஃபேமஸ் இஸ்லாமிக் ஸ்காலர், அவருடைய கவிதை எழுதுவார், ஜிந்தகி ஆமத் பராய பந்தகி, ஜிந்தகி ஆமத் பராய பந்தகி, ஜிந்தகி பே ஜிந்தகி பே பந்தகி ஷர்மிந்தகி, ஜிந்தகி பே பந்தகி ஷர்மிந்தகி. பார்சில கவிதை. ஜிந்தகி வாழ்க்கை என்பது ஆமத் பராய பந்தகி, நீங்க உலகத்துக்கு வந்திருக்கிறதே அமல் செய்யலாம். சார் எதுக்கு வந்திருக்கோம் சார்? பொண்டாட்டி பிள்ளைக்கு நகை சேர்த்துறதுக்கு இல்ல, தேவை அது. பொண்டாட்டி பிள்ளைக்கு நகை சேர்ப்பது தேவை, உணவு சம்பாதிப்பது தேவை, எல்லாம் தேவை. ஆனால் லட்சியம் நோக்கம் என்ன சார்? என்னது? அல்லாஹ்வை வணங்கு. அல்லாஹ் வணங்குறதா, வேற எதுக்கும் அல்லாஹ் உங்களை படைக்கல, என்ன படைக்கல. தேவையை செஞ்சுக்கோங்க, பூர்த்தி பண்ணிக்கோங்க, அல்லாஹ்வை வணங்கல். அப்படி இல்லை என்று சொன்னால் ஜிந்தகி பே பந்தகி, வாழ்க்கை என்பது வணக்கத்திற்குரியதாக இல்லை என்று சொன்னால், இபாதத்துக்கானதாக இல்லை என்று சொன்னால், ஷர்மிந்தகி, வெட்கக்கேடு, மானக்கேடு, வெட்கக்கேடு மானக்கேடு என்று சொல்கிறார். அதுபோல இல்லாமல் சகோதரர்களே, நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை முழுமையாக அல்லாஹ்வை கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக வாழும். இங்கே ஒரு கால் ரம்ஜானுடைய காலத்துல மட்டும் நோன்பு வைக்கிறது, ரம்ஜானுடைய காலம் முடிஞ்சிச்சுன்னா நோன்பு ஒட்டுறது, அல்லது தனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணி தன்னுடைய வாழ்க்கை அமைச்சுக்கிறது. தனக்கு ஜகாத்து பிடிக்கல நோன்பு வச்சுக்கிறது, இந்த நோன்பு பிடிச்சிருக்கு ஜகாத்து ஒட்டுறது, தொழுகை பிடிச்சிருக்கு ஏனைய அமல்களை விடுறது. இது யாருடைய தன்மை தெரியுமா சகோதரர்களே? அல்லாஹ் வலியுறுத்தி கூறுகிறான், நீங்கள் முழுமையாக இஸ்லாத்திலே இறங்குங்கள். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பேக்கேஜ், நமக்கான டீலிங் என்ன தெரியுமா? வந்தா உள்ள முழுசாவா, வந்தா உள்ள முழுசாவா. உனக்கு பிடிச்சது மட்டும் செஞ்சுக்கிட்டு அடுத்ததெல்லாம் கழட்டி விட வேலை வேண்டாம். இன்னைக்கு எப்படி இருக்கும் சார்? சில பேர் சில கொள்கையை பிடிச்சிக்கிட்டு ஆட்டுறான், இதுதான் என்னோடதுங்கிறான், இதுதான் நான் செய்வேங்கிறான். இல்லை, இஸ்லாம் முழுமையாக நுழையும்படி சொல்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, மார்க்கத்திலே முழுமையாக நுழையுங்கள். உங்களுக்கு பிடிச்சது மட்டும் வச்சுக்காதீங்க. ஒரு ஆள் என்ன செய்யறாரு? தர்மம் செஞ்சுட்டே இருக்கிறாரு, அல்லாஹ் வணங்கல. ஒரு ஆள் ஹஜ்ஜுக்கு மட்டும் போயிட்டே இருக்கிறாரு, அல்லாஹ் வணங்கல. எல்லாம் வேணும். இஸ்லாம், குர்ஆன், ஹதீஸ் என்ன இருக்கோ அத்துணையிலும் முழுமையாக நுழைவதுதான் இஸ்லாம். அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, மார்க்கத்திலே முழுமையாக நுழைந்து விடுங்கள். வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷயாத்தீன், ஒருபோதும் ஷைத்தானுடைய அடிச்சுவட்டுகளை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவ்வு முபீன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கிறான் சொல்றான். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, மார்க்கம் என்பது பார்ட் பார்ட்டாக எடுத்துக்கொள்வதல்ல, தன்னுடைய மன இச்சைக்கு பிடிச்சது மட்டும் எடுத்துக்கொள்வதல்ல, கம்ப்ளீட்டான ஒரு வாழ்க்கை முறையிலே என்ட்ராவதற்கு பேர் தான் இஸ்லாம். அப்படி இல்லை என்று சொன்னால், அப்படி தனக்கு பிடித்ததை மட்டும் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், உதாரணத்துக்கு ரம்ஜான் மாசம் மட்டும் எனக்கு நோம்புக்கு பிடிச்சிச்சு, அதுக்கப்புறம் நான் எந்த அமலும் ஈடுபடலை, அல்லது ஏனைய எத்தனை எதெல்லாம் எடுத்துக்க முடியுமோ மார்க்கம் சொல்லப்பட்டதுல கொஞ்சத்தை எடுத்துக்கிட்டு கொஞ்சத்தை விடுறது என்பது அல்லாஹ்வே கூறுகிறான். சூரா அல் பக்ரா அத்தியாயம் 2 வசனம் 85 அல்லாஹ் கூறுகிறான், அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத். உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு சிலதை புறக்கணிப்பீர்களா, மறுப்பீர்களா கேட்கிறான். அப்படி செய்யறோமா இல்லையா சார்? சார் வெப்பட கேட்கிறேன், நமக்கு பிடிச்சதை எடுத்துக்கிறோம், பிடிக்காத செய்வோம், விடுறோமா இல்லையா? அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு பிடிக்காத விடுவீர்களா? அப்படியானால் அதற்கான கூலியும் நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். என்ன சொல்றான்? ஃபமா ஜஸாஉ மன் யஃப்அலு ذلك மின்கும் இல்லா கிஸ்யுன் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ யௌமல் ஆகிரத்தி யுரத்தூன இலா அஷத்தில் அதாப். மார்க்கம் முழுவதாக நுழையணும். மார்க்கத்திலே இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால் இல்லை. இங்க கொஞ்சோண்டு போய் அங்கே ஷிர்க் வச்சுக்கிட்டு இங்க வந்து பிதஅத்தை செஞ்சுக்கிட்டு இங்க சுன்னத்தான வாழ்க்கை வாழ்றது இல்ல. மார்க்கம் எப்படி இருக்கணும்? அல்லாஹ் கூறிவிட்டால் அந்த வாழ்க்கை தான், நபி கூறிவிட்டால் அந்த வாழ்க்கை தான். இதுல எவனுக்கும் எதற்கும் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு வாழ்க்கை வாழ்தான் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய வழிமுறை. அப்படி இல்லை, நான் இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன்னு சொன்னா, ஃபமா ஜஸாஉ மன் யஃப்அலு ذلك மின்கும் இல்லா கிஸ்யுன் ஃபில் ஹயாத்தித் துன்யா. அப்படி மார்க்கத்திலே முழுமையாக நிலையாமல் உங்களுடைய மன இச்சைகளை பின்பற்றி உங்களுக்கு பிடித்த மார்க்கம் கற்றுக் கொடுத்ததை மட்டும் எடுத்துக்கொண்டு மார்க்கம் பிறதை காட்டியதை விட்டு தவிர்ப்பீர்களானால் அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்திலே உங்களுக்கு கேவலம் நிரந்தரமானது. நீங்கள் சம்பாதித்தது என்னது சார்? என்ன சார், உங்களுக்கு இந்த உலகத்தில் என்ன செய்யுது? கேவலம் மட்டுமே மிஞ்சும். வயோமல் கியாமத் யுரத்தூன இலா அஷத்தில் அதாப். மறுமையில மிக கடுமையான வேதனை இருக்கு. வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். இந்த உலகத்திலே நீங்களும் நானும் செய்பவற்றை அல்லாஹ் பார்க்காமல் பாராமுதுவாக இருக்கிறான் என்ற எண்ணத்தை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய தாடிகளும் உங்களுடைய இறைவு இபாதத்துகளும் உங்களுடைய ஹஜ்ஜுகளும் உம்ராக்களும் உங்களுடைய ஏனைய அமல்களும் நீங்கள் வேணால் நான் திருப்தியாக அல்லாஹ்வுக்கு பிடித்த வாழ்க்கை வாழ்கிறேன் நினைக்கலாம். உங்களுடைய வருமானங்களை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான். உங்களுடைய இப்ப சில பேர் பார்க்கலாம், 5 நேரம் தொழுகிறாள் உண்டு, வட்டி கூறான் சார். வட்டி கூறுறது எவ்வளவு பெரிய குற்றம், தாயோடு விபச்சாரம் செய்வதற்கு அளவுக்கான குற்றம். இவர் என்ன செய்கிறார்? தொழுகிறார், வட்டி கூறார். இது முஸ்லீம் ஆக முடியுமா?
சொல்லுவாரு, நான் தொழுகையாவது செய்கிறேனே, தொழுகையாவது செய்கிறேனே. இஸ்லாம் நீ தொழுதாலும் சரி, நீ ஏனைய அமல்கள் செஞ்சாலும் சரி, நீ இங்கும் அங்கும் கால் வைத்தால் உனக்கு கேடுதான், உலகத்திலே அசிங்கம் தான். இன்னைக்கு எப்படி இருக்கு முஸ்லிம்களுடைய சமூகத்துல? சில பேர் வட்டியை ஹலால் சொல்ற கூட்டம் எல்லாம் இருக்கு சார், ஷிர்க ஹலால்னு சொல்ற கூட்டம் உண்டு. இப்படியாப்பட்டவர்களுக்கான நகூச தரித்திரம் என்ன தெரியுமா? உலகத்திலே அல்லாஹ் அவர்களை கேவலப்படுத்துவதாக சொல்கிறான். இன்னைக்கு இந்த சமூகம் கேவலப்படுதா இல்லையா? உலகத்துல இன்னைக்கு எத்தனை லட்சம், எத்தனை கோடி பேர் சார் இருக்கிறா சார்? எத்தனை கோடி? 350 கோடியா? 200 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. இந்த உலகத்திலே இந்த முஸ்லிம் சமூகம் தனக்கு பிடித்ததை எடுத்துக்கொண்டு பிடிக்காத விட்டதுடைய விளைவு அல்லாஹ் இந்த உலகத்திலே நம்முடைய சமூகத்தை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். உண்மையா இல்லையா? மறுக்க முடியுமா? இத்தனை கோடி முஸ்லிம்கள் உலகம் முழுவதும் இருந்து, இந்தோனேஷியாவில் இருந்து சவுர்லே கடைசி வரை இருக்கக்கூடிய மௌரிட்டானா வரையிலும் இருக்கக்கூடிய நாடுகள் முழுவதும் முஸ்லிம் நாடுகள். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்குதா? பேச்சுக்கள் எடுபடுதா? இன்னைக்கு பலஸ்தீன மக்கள் பெரும் அளவிலே சங்கடத்தில் இருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் புத்தாடை உடுத்திக் கொண்டு சந்தோஷமாக இருக்கிறோம். இன்னைக்கு உலக நாடுகள் முஸ்லிம் சமூகத்தினுடைய பேச்சுகளை கேட்கிறதா, செவிசாய்க்கிறதா? இதுதான் இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட அசாப். இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட அசாப். பிரதிநிதித்துவம் கிடைக்குதா? வெளியுறவு கொள்கை, உள் உறவு கொள்கையிலே முஸ்லிம்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்குதா? அதை விட கேவலம் என்ன தெரியுமா? அதை விட கேவலம் என்ன தெரியுமா? இந்த முஸ்லிம் சமூகம் ஒரு ஆளு எலெக்ஷன்ல நின்னுட்டான்னு சொன்னா முஸ்லீம் அவனை கழுவி கழுவி ஊத்தக்கூடிய வேலை பிறர்கள் செய்யறாங்களோ இல்லையோ, இந்த முஸ்லிம் சமூகம் செய்யுது. இன்னைக்கு எச்சத்தனமாக சில வாட்ஸ்அப்களை சண்டை போடக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து நான் என்ன சொல்வது என்று தெரியல சார். இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் சில கொள்கை வச்சிருக்கிறான். எப்படியாப்பட்ட கொள்கை தெரியுமா? ஏன் சின்னத்தை வச்சு கழுதை நிப்பாட்டினாலும் ஓட்டு போடுவான்னு சொல்லக்கூடிய ஆள் உண்டா இல்லையா? இருக்கா இல்லையா சார்? இருக்கா இல்லையா? ஏன் சின்னத்துல கழுதை நிப்பாட்டினாலும் போடுவான்னு. இன்னைக்கு இந்த சமூகம் ஒரு முஸ்லிம் பிரதிநிதியாக வந்து விடுவானோ என்பதற்காக சங்கி கூட்டங்களோடு சேர்ந்து கொண்டு விமர்சனம் செய்கிறார்கள் சொன்னால் இது முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட சாபக்கேடு. முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட இது அல்லாஹ் கொடுத்த அசாப். உலகத்தில் அல்லாஹ் அசிங்கப்படுத்துன்னு சொன்னாங்க. வீடு தூடி ட்ரெஸ் அவுத்து அசிங்கப்படுத்துவான். எப்படி அசிங்கப்படுத்துறான்? இன்னைக்கு ரோடுல சண்டை போட்டு கிடக்குறான், ஃபேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்ல சண்டை போடுறான். என்னன்னா முஸ்லிம் என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு பிரதிநிதித்துவமா நீங்க ஓட்டு போடுங்க, போடாம போங்க, நான் போடுறேன் போடாம போறேன். இன்னைக்கு இப்ப மீடியாக்கள்ல வலைதளங்கள்ல அசிங்கப்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் இந்த உலகத்திலே இந்த இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அசிங்கம். காரணம், எனக்கு பிடித்ததை நான் செய்வேன், நீ யாரா எனக்கு சொல்றதுக்கு? நான் தொழுவேன், என் விருப்பத்துக்கு தொழுவேன். எப்படி இருக்கு இன்னைக்கு?
சமூகத்தின் நிலைப்பாடு என்ன இருக்கு? தொழுவேன், என் விருப்பத்துக்கு தருவேன், ஜகாத் கொடுப்பேன், நான் இஷ்டப்பட்டா தருவேன். இதானே இது மாதிரி அடிக்கிட்டே போலாம். உங்களுடைய இஷ்டங்கள்லாம் இங்கே செல்லாது, அல்லாஹ்வுடைய இஷ்டம் மட்டுமே செல்லும். இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலும் என்ன செய்யப்படும்? அசிங்கம், மறுமையிலும் அசிங்கம் என்பதை அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் கூறுகிறான். ஆக பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ் கொடுத்த அசிங்கம் தான் இன்று உலகத்திலே பெரும்பாலான கூட்டமாக முஸ்லிம்கள் இருந்தாலும் இந்த உலகம் இந்த முஸ்லிம்களை ஏளனமாக பார்க்கக்கூடிய கலாச்சாரத்தை பார்க்கிறோம். அதை விட்டும் அல்லாஹ்விடத்திலே இந்த நாளிலே துஆ செய்யுங்கள், அல்லாஹ்வே எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு. எங்களுடைய செய்வினை சொல்றாங்க இல்லையா, தகடு தாயத்தில் செய்வினை இல்லை சார், செய்த செயல்களுக்கான வினைதான் இன்றைக்கு இந்த முஸ்லிம் சமூகம் அனுமதி கொண்டிருக்கிறது. காரணம், தான் போன போக்கிலே போகக்கூடிய காரியங்களை இந்த முஸ்லிம் சமூகம் செய்கிறது. அதை விட்டு இன்ஷா அல்லாஹ் மீண்டு வரக்கூடிய நாளாக இந்த நாளை உருவாக்க வேண்டும். அல்லாஹ்வை கட்டுப்பட்டோம், அல்லாஹ்வை கட்டுப்பட்டோம். அல்லாஹ்வை கட்டுப்படுவதற்கான அடையாளமாக அல்லாஹ் கூறுகிறான், குல் அதி அல்லாஹ், அல்லாஹ்வை கட்டுப்படுங்கள், வ அதி ரசூல், அல்லாஹ்வுடைய தூதரையும் கட்டுப்படுங்கள். ஃபைன் தவல்லவ், அப்படி நீங்கள் கட்டுப்பட மாட்டீர்கள் சொன்னால் தான் மனைவிச்சையை பின்பற்றுவீர்கள், தனக்கு தெரிந்தவர்களை பின்பற்றுவீர்கள், தன் இயக்க தலைவர்களை பின்பற்றுவீர்கள், அல்லது தன்னுடைய கொள்கை சார்ந்தவர்களை பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால், ஃபைன் தவல்லவ், அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றாமல் உங்களுடைய மன இச்சைகளை பின்பற்றுவீர்கள். ஆனால் அல்லாஹ் கூறுகிறான் பாருங்கள், ஃபைன் அல்லாஹ் லா யுஹிப்புல் காஃபிரீன், அல்லாஹ் இந்த காஃபிர்களை விரும்ப மாட்டான்னு சொல்றான். என்ன டைட்டில் கொடுக்குறான் சார்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றாதவர்களுக்கு என்ன சொல்றான் சார்? என்ன சொல்றான் அல்லாஹ்? காஃபிர்னு சொல்றான். அல்லாஹ்வையும் பின்பற்றணும், அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றணும். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா உட்கார்ந்துட்டு சொல்றாங்க, உமரே, என்னை எவ்வளவு விரும்புகிறீர்கள்? என்னை சார், எந்த உமர் தன் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதுமே வாளை எடுத்துக்கொண்டு காபத்துல்லாவுக்கு முன்னாடி நின்று சொன்னாங்க, டேய், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேனடா, யாரேனும் தடுப்பதற்கு எதிர்ப்பதற்கு வரதாக இருந்தால் நான் பேச மாட்டேன், வாள் பேசும். யாருடைய மீது பிரியம் இருந்ததால் சார்? யார் மீது பிரியம் இருந்தால்? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் மீது பிரியம் இருந்ததால் சொன்னார்கள். அந்த உமரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உமரை என்னை நேசிக்கிறீரா? ஆம் யா ரசூலல்லாஹ், உங்களை நான் நேசிக்கிறேன். அப்படியானால் எந்த அளவுக்கு நேசிக்கிறீர்கள்? உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், இந்த உலகத்தை காட்டிலும் உங்களை நேசிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை உமரே, உம்மை காட்டிலும் என்னை நேசிக்காதவரை உம்முடைய ஈமான் கம்ப்ளீட் ஆகாது. உடனே சொன்னார், அல் ஆன் யா ரசூலல்லாஹ், இப்போ நான் சொல்கிறேன், என்னை காட்டிலும் உம்மை நேசிக்கிறேன், என்னை காட்டிலும் உம்மை நேசிக்கிறேன். அப்ப இந்த நேசத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் மீது வைக்கணும். எப்படி நேசம்? லா யுமினு அஹதுக்கும், எதுவரை நீங்கள் ஈமான் கொள்ளவில்லையோ, ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, எதுவரையிலும் நீங்கள் உங்களுடைய விருப்பமானது மின் வாலிதிஹி, உங்களுடைய பெற்றோரை காட்டிலும், வ வலதிஹி, உங்களுடைய பிள்ளைகளை காட்டிலும், வன்னாசி அஜ்மஈன், உலகத்தை காட்டிலும், உங்களுடைய உயிரை காட்டிலும் அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் நேசிக்கவில்லையோ அதுவரையிலும் உங்களுடைய ஈமான் கம்ப்ளீட்டான ஈமான் ஆகாது. இறை தூதர் நேசிக்கிறீர்களா?
நேசிக்கிறீர்களா இல்லையா? சார், நேசிப்பதாக இருந்தால் அதற்கான வெளிப்பாடு என்ன? அதற்கான வெளிப்பாடு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நேசிக்கிறோம் என்று சொன்னால், ஒரு பத்து, ஒரு காட்டரபி வருகிறார். தன்னுடைய உயிரை காட்டிலும் நேசிக்கணும். தான் பிள்ளையை கையில வச்சுக்கணும். எப்படி நீ வீட்டுல போய் பிராக்டிகலா பாருங்க, தான் குழந்தையை கையில வச்சுக்கணும். உங்களுடைய எண்ணம் உங்கள் குழந்தை மீது பிரியமா இருக்கிறதா, அல்லாஹ்வுடைய தூதர் மீது பிரியமா இருக்கு? டெஸ்ட் பண்ணும். உங்களுடைய பிரியம் உங்களுடைய குழந்தை, சும்மா வேடம் போடக்கூடாது. நிறைய பேர் வேடம் போட்டுட்டு ஊர் சுத்துறான். உங்களுடைய குழந்தை இன்று பிறந்த குழந்தையாக இருக்கட்டும், உங்களுடைய குழந்தைகளை கையில் வைக்கிறோம். என்னுடைய ஹபீபுக்கு தான் பிரியம். அல்லாஹ்வை நீ அங்கீகரித்துக் கொள். என்னுடைய உலகம், என்னுடைய செல்வம், என் மனைவி, என் மக்கள் எல்லாத்தையும் காட்டிலும் உன் தூதரை நான் விரும்புகிறேன். அல்லாஹ்வே, நீ மறுமையிலே நீயே சாட்சியாக. இந்த மாதிரி ஈமான் இல்லாத வரையிலும் ஒன்றுமே கம்ப்ளீட் ஆகாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த அளவுக்கு நேசத்தினுடைய வாதாடுதல் இருக்குதோ, நேசிக்கிறோம் என்று வாய்ச்சொல்லாளர்கள் விடுகிறோமோ, எங்களுடைய தூதர் எங்களுடைய உயிருக்கு மேலானவர் நபின்னு சொல்றீங்களோ, அது வாய்ச்சொல்லாளர்களாக இருக்கக்கூடாது, பிராக்டிகலா இருக்கணும். எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு பத்து காட்டரபி ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டுக்கூடிய சட்டை கொஞ்சம் ஒரு பட்டன் போடாம இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? ஒரு பட்டன் போடாம இருந்துச்சு. பார்த்த பத்து காட்டரபி அவர் மவுத்தாகும் வரையிலும் அந்த பட்டனையே போடல. கேட்கப்பட்டது, ஏன் இந்த பட்டன் மட்டும் போட மாட்டேங்கிறீங்கன்னு. அவர் சொன்னார், நான் ஒரு நேரம் தூதரை சந்திக்க சென்றிருந்தேன். அவர் இந்த பட்டனை போடாமல் இருந்தால் நான் என்னுடைய மரண தருவாயிலும் அதை போட மாட்டேன். இதுதான் ஃபாலோ, இதுதான் பிரியத்திற்கான அடையாளம். ஆகையால் வேடங்கள் போடுவது பெருசல்ல. நிச்சயமாக இறை தூதர் காட்டிய சொல்லிய எல்லாத்தையும் பின்பற்றுவதுதான் இஸ்லாம். கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ் கூறுகிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ். சகோதரர்களே, உங்களுடைய நெஞ்சுகளிலே உணர்வோடு இந்த செய்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா? நேசிக்கிறீர்களா இல்லையா? நேசிக்கிறீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் துஹிப்பூன் அல்லாஹ், அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹ், நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ்வுடைய நேசம் யாரிடம் இருக்குது? நபியுடைய பின்பற்றுதலே இருக்குது. நபியின் மீது பிரியம் வைத்திருக்கிறோம், வாய் சவடார்கள் இல்ல. நபி சொல்லிய செய்த எல்லா காரியம் செய்வதிலேதான் ஈமான், அல்லாஹ்வுடைய பிரியம் இருப்பதற்கான வெளிப்பாடு. அப்படி நீங்கள் செய்வீர்கள் ஆனால் யக்ஃபிர் லக்கும் ஸுனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் நிச்சயமாக எல்லாருடைய பாவங்களை மன்னிக்க பேராற்றலுடையவனாக இருக்கிறான் என்று சொல்கிறான். பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றிலிருந்து நாம் ஒரு உறுதி எடுப்போம். என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் என்னுடைய வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்கானதாக மாற்றுவேன். வேடம் போட மாட்டேன், மார்க்கத்திலே குழப்பங்களை செய்ய மாட்டேன், ஹலால் ஹராமை பேணாத ஒரு வாழ்க்கை வாழ மாட்டேன், ஹலால் ஹராமை பேணுவேன், ஹக்கான மூமினாக இருப்பேன். என்னுடைய கட்டுப்படுதல் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் சுன்னாவுக்குமான என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வேன் என்று இங்கிருந்து நீங்கள் பிரிந்தால் நிச்சயமாக ஏனைய காலங்களும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழலாம். அப்படியாப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் குறிப்பாக நம் சகோதரிகளுக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டுமாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله يستعينه وأستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبد الله ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك، وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك قريب ومجيب الدعوات برحمتك يا أرحم الراحمين. اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم، واخذل من خال دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. اللهم انصر المسلمين الفلسطين والعراقيين والإيرانيين والبرمة والكشمير والأتر براديش وفي كل مكان يا رب العالمين. اللهم لا تسلط علينا.